வணக்கம். கொள்ளு மருந்தா இல்ல நஞ்சா? உடல் எடையை குறைக்க உதவும் ஒரு சூப்பர் ஃபுட் சில சமயங்கள்ல நமக்கு ஆபத்தா மாற வாய்ப்பு இருக்குன்னு சொன்னா நம்ப முடியுதா? வாங்க, கொள்ளை பற்றிய இந்த முழு உண்மையையும் விரிவா பார்க்கலாம். இந்த பழமொழி நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சதுதான் இல்லையா? உடல் எடையை குறைக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு கொள்ளு ஒரு வரம் மாதிரின்னு நம்ம முன்னோர்கள் ரொம்ப அழகா சொல்லியிருக்காங்க. இதனால தான் வெயிட் லாஸ்னு சொன்னாலே பலருக்கும் முதல்ல ஞாபகம் வர்றதே கொள்ளுதான். ஆனா இங்க தான் ஒரு சின்ன ட்விஸ்ட் இருக்கு. நம்ம முன்னோர்கள் சொன்ன அந்த பழமொழியில ஒரு முக்கியமான ரகசியம் ஒளிஞ்சிருக்கு. அந்த ஒரு விஷயம் தெரியாததால பல பேர் கொள்ளை மருந்தா சாப்பிடாம தெரியாமலே அதை ஒரு நஞ்சா மாத்திக்கிறாங்க. அது என்னன்னு பார்க்கலாமா? உண்மை என்னன்னா, அந்த பழமொழிக்கு பக்கத்துல கண்ணுக்கே தெரியாத ஒரு ஸ்டார் போட்டு Condition Apply அப்படின்னு எழுதியிருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அதை நம்மில் பலர் கவனிக்க தவறுவதால தான் நல்ல பலன்கள் கிடைக்கிறதுக்கு பதிலா தேவையில்லாத பக்க விளைவுகளை நாம சந்திக்கிறோம். ஆமாங்க, சிலருக்கு கொள்ளு சாப்பிட்ட பிறகு வயித்துல அல்சர் வர்றது, ராத்திரி முழுக்க தூக்கம் வராம கஷ்டப்படுறது, அடுத்த நாள் எந்திரிச்சா கூட உடம்பு ரொம்ப சோர்வா இருக்கிறது, இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாம் வருது. இது அதோட சூப்பர் ஃபுட்டுங்கிற பேருக்கே ஒரு மாதிரி முரணா இருக்கு இல்லையா? இந்த மர்மம் எப்படி நடக்குதுன்னு பார்க்கலாம். இது ஏன் இப்படி நடக்குது? இதுக்கு பதில் நம்ம இன்னொரு பழமொழியிலேயே இருக்கு. அளவுக்கு மிஞ்சினா அமிர்தமும் நஞ்சு. ஆனா இங்க விஷயம் அளவு மட்டும் இல்ல, நேரமும் தான். சரியான உணவை தப்பான நேரத்துல சாப்பிட்டா அது அமிர்தமா இருந்தாலும் விஷமா தான் மாறும். சரி, கொள்ளை எப்படி நெஞ்சா மாறுதுன்னு பாக்குறதுக்கு முன்னாடி அது முதல்ல எப்படி ஒரு மருந்தா வேலை செய்யுது, எப்படி வெயிட்ட குறைக்குதுன்னு அந்த அறிவியலை கொஞ்சம் புரிஞ்சுக்கலாம். இதுல தான் முக்கியமான சூக்ஷ்மமே இருக்கு. கொள்ளுல பாலிஃபீனால்கள் அப்படிங்கிற ஒரு விஷயம் ரொம்ப அதிகமா இருக்கு. சிம்பிளா சொல்லணும்னா, இது நம்ம உடம்புக்குள்ள ஒரு குட்டி ஹீட்டர் மாதிரி வேலை செஞ்சு உடம்போட வெப்பத்தை அதிகரிக்குது. இந்த வெப்பத்தை உருவாக்குற சக்திக்கு பேர் தான் தெர்மோஜெனிக் பண்பு. இந்த செயல்முறை ரொம்ப சிம்பிள். நீங்க கொள்ளு சாப்பிடுறீங்க, உடனே அது உங்க உடம்போட ஹீட்டை ஏத்தி விடுது. அப்படி சூடாகும்போது உங்க உடம்புல அங்கங்க தேங்கி இருக்கிற அந்த வெள்ளை கொழுப்பு இருக்கு இல்லையா, அது ஐஸ்கிரீம் மாதிரி உருகி நமக்கு சக்தியா மாறிடுது. எவ்வளவு சிம்பிளான ஆனா பவர்ஃபுல்லான ஒரு விஷயம் பாருங்க. இதுதான் உண்மையான உணவே மருந்து. அப்போ இவ்ளோ நல்லது செய்யற கொள்ளு எப்படி பிரச்சனையா மாறுது? அதுக்கு காரணம் நாம தெரிஞ்சோ தெரியாமலோ செய்யற ஒரே ஒரு பெரிய தப்பு. அந்த தப்பு நம்ம உடம்புக்குள்ளேயே ஒரு போர் ஆரம்பிச்சு வைக்குது. ஆமாங்க, அந்த பெரிய தப்பே இதான். வெயிட் குறைக்கணும்னு ஆசைப்பட்டு ராத்திரி நேரத்துல டின்னருக்கு ரொம்ப லைட்டா இருக்குமேன்னு நினைச்சு கொள்ளு சூப் குடிக்கிறது, இல்ல கொள்ளு சார்ந்த உணவுகளை எடுத்துக்கிறது, இதுதான் எல்லா பிரச்சனைக்கும் ஆரம்ப புள்ளி. இத ஒரு கயிறை இழுக்கிற போட்டி மாதிரி கற்பனை பண்ணிக்கோங்க. ஒரு பக்கம் உங்க உடம்பு அப்பாடா நைட் ஆயிடுச்சு, உடம்ப குளிர் வச்சு மெலட்டோனின் ஹார்மோனை சுரந்து நல்லா தூங்கணும் அப்படின்னு முயற்சி பண்ணுது. ஆனா இன்னொரு பக்கம் நீங்க சாப்பிட்ட கொள்ளு அதெல்லாம் முடியாது, நான் உடம்ப சூடாக்கி கொழுப்பை எரிப்பேன்னு சொல்லி உடம்போட இயற்கையான செயலை மொத்தமா தடுக்குது.
இந்த சண்டையோட விளைவு என்ன தெரியுமா? முதல்ல நிம்மதியான தூக்கம் போச்சு. உடம்பு சூடா இருந்தா எப்படிங்க நல்ல தூக்கம் வரும்? ரெண்டாவது அல்சர். ராத்திரில நம்ம ஜீரண சக்தி ரொம்ப கம்மியா இருக்கும். அந்த நேரத்துல போய் இந்த உஷ்ணமான கொள்ளு வயிற்றுக்குள்ள இறங்குனா அது குடல புண்ணாக்க ஆரம்பிச்சிடும். கடைசியா ஒழுங்கா தூங்காததால அடுத்த நாள் முழுக்க டயர்டா ஒரு வேளையும் ஓடாம சோர்வா இருப்பீங்க. இப்ப புரியுதா அந்த சைடு எஃபெக்ட்ஸ் எல்லாம் எங்க இருந்து வருதுன்னு? ஐயோ, இவ்ளோ பிரச்சனையான பயப்படாதீங்க. இதுக்கு ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு தீர்வு இருக்கு. வாங்க அதை பார்க்கலாம். அந்த தீர்வு பேர் தான் QQT கொள்கை. அதாவது Quality, Quantity மற்றும் டைம். பாருங்க, கொள்ளோட தரம், அதாவது குவாலிட்டி சூப்பரா இருக்கும். நீங்க சாப்பிடுற அளவு குவான்டிட்டி கூட ஓகேவா இருக்கலாம். ஆனா அந்த டைம், அதை நீங்க தப்பா செலக்ட் பண்ணா மொத்தமும் வீண். சோ பிரச்சனை கொள்ளு மேல இல்ல, நம்ம அதை சாப்பிடுற நேரத்துல தான் இருக்கு.
இதுதான் இந்த முழு விளக்கத்தோட சாராம்சம். ரொம்ப எளிமையான ஒரு விதி. கொள்ளை பகல் நேரத்துல, அதாவது சூரியன் இருக்கும்போது சாப்பிட்டா அது மருந்து. உங்க மெட்டபாலிசத்தை பூஸ்ட் பண்ணி கொழுப்பை எரிக்கும். அதே கொள்ளை இரவு நேரத்துல சூரியன் மறைஞ்சதுக்கு அப்புறம் சாப்பிட்டா அது நஞ்சு. உங்க தூக்கத்தை கெடுத்து அல்சரை உருவாக்கும். அவ்வளவுதாங்க விஷயம்.
ஆக என்ன சாப்பிடுகிறோங்கிறது எவ்ளோ முக்கியமோ அதை விட முக்கியம் எப்ப சாப்பிடுறோங்கிறது. கொள்ளு இதுக்கு ஒரு சூப்பரான உதாரணம். இப்ப நீங்களே கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஆரோக்கியம்னு நினைச்சுக்கிட்டு இந்த மாதிரி வேற என்னென்ன விஷயங்களை நீங்க தவறான நேரத்துல செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க? யோசிச்சீங்கன்னா பதில் உங்களையே ஆச்சரியப்படுத்தலாம்.